நான் ஜவஹர்லால் Nehru. 1889 நவம்பர் 14ஆம் தேதி அலகாபாத் நகரில் பிறந்தேன். என் தந்தை மோதிலால் Nehru புகழ்பெற்ற வழக்கறிஞர். என் தாய் ஸ்வரூப் ராணி, என் மனைவி கமலா Nehru. சிறுவயதிலிருந்தே அறிவியல், அரசியல், சட்டம் ஆகியவற்றில் ஆர்வம் மிகுந்தது. என் கல்வி பயணம் ஹரோ பள்ளி, அதாவது ஹரோ ஸ்கூலில் தொடங்கி, பின்னர் இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம், ட்ரினிட்டி காலேஜில் இயற்கை அறிவியலில் பட்டம் பெற்றேன். அதன்பின் லண்டன் சட்டம் படித்து பாரிஸ்டரானேன். 1912இல் இந்தியாவிற்கு திரும்பி வழக்கறிஞராக பணியாற்றத் தொடங்கினேன். ஆனால் நாட்டின் அடிமை நிலை என் உள்ளத்தை கிளர்த்தியது. அந்த நேரத்தில் நான் மகாத்மா காந்தியை சந்தித்தேன். அவரது சத்தியம், அகிம்சை, சுதந்திரத்தின் ஆழமான கருத்துகள் என் வாழ்க்கையை முழுவதும் மாற்றின. 1919இல் நடந்த ஜல்லியன்வாலாபாக் படுகொலை என் மனதை தீயாய் எரித்தது. அதிலிருந்து நான் காந்தியுடன் இணைந்து சுதந்திர போராட்டத்தில் முழுமையாக இறங்கினேன். 1920இல் நான் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றேன். அது எனது முதல் சிறை தண்டனையின் தொடக்கம். 1928இல் என் தந்தை மோதிலால் Nehru தலைமையில் Nehru அறிக்கை வெளியானது. அந்த அறிக்கையில் முழு சுதந்திரம் என்பதற்கான உறுதி இல்லாததால் நான் மற்றும் சுபாஷ் சந்திர போஸ் இருவரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். அந்த எதிர்ப்பின் விளைவாக இணைந்து உருவாக்கினோம் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் லீக். அதன் நோக்கம் பூர்ண ஸ்வராஜ், முழுமையான சுதந்திரம். அடுத்த ஆண்டே 1929இல் நான் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவரானேன். அந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி லாகூர் மாநாட்டில் ரவி நதிக்கரையில் நான் இந்திய தேசிய கொடியை ஏற்றினேன். கூட்டம் முழுவதும் ஒரு முழக்கம் ஒலித்தது, இன்கிலாப் ஜிந்தாபாத். பூர்ண ஸ்வராஜ் தீர்மானத்தின் அடிப்படையில் 1930 ஜனவரி 26 இந்தியாவின் முதல் சுதந்திர தினம் என கொண்டாடப்பட்டது. அதுவே பின்னர் நம் குடியரசு தினமானது. அதே ஆண்டில் காந்திஜி தலைமையில் நடந்த உப்பு சத்தியாகிரகத்தில் நான் உறுதியுடன் பங்கேற்றேன். அதற்காக மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டேன். 1934இல் நான் உருவாக்கிய நேஷனல் பிளானிங் கமிட்டி இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிகாட்டிய முதல் பெரிய முயற்சி. அந்த குழு பின்னர் நம் நாட்டின் திட்டமிட்ட பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளம் வகுத்தது. 1936 மற்றும் 37இல் மீண்டும் காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நான் கனவு கண்ட இந்தியா சுதந்திரம் மட்டுமல்ல, அறிவியல், தொழில்நுட்பம், கல்வி, சமத்துவம் ஆகியவற்றில் முன்னேறிய நாடாக இருக்க வேண்டும் என்பதே. 1942இல் காந்திஜி தலைமையில் நடந்த குவிட் இந்தியா மூவ்மெண்டில் நான் உறுதியுடன் முழங்கினேன், ஆங்கிலேயர் இந்தியாவை விட்டு வெளியே போங்கள். அதற்காக மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டாலும் என் மனசு இன்னும் உறுதியானதே.
இறுதியில் பல ஆண்டுகளின் போராட்டத்திற்குப் பிறகு 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நமது கனவு நனவாயிற்று. அன்ற நேரம் நான் இந்திய மக்களுக்காக கூறினேன், நள்ளிரவில் இந்தியா விழித்தெழும், ஒரு புதிய யுகம் பிறக்கிறது. அன்றே நமது தேசம் சுதந்திரம் பெற்றது. அந்த நிமிடம் என் வாழ்க்கையின் பெருமையான தருணம்.
அந்த இரவிலிருந்து என் வாழ்க்கையின் புதிய பொறுப்பு தொடங்கியது. நான் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக பதவியேற்றேன். நாட்டின் மீது பெரும் நம்பிக்கையும் கடமையுமாக பொறுப்பேற்றேன். சுதந்திரத்திற்குப் பின் இந்தியா வறுமை, கல்வியின்மை, மத கலவரம், அகதிகளின் துயரம் இதெல்லாம் என் முன்னால் மலைபோல் நின்றது. ஆனால் நான் நம்பிக்கை இழக்கவில்லை. நான் சொன்னேன், இந்தியா சுதந்திரம் பெற்றது, ஆனால் சுதந்திரத்தை நிலைநாட்டுவது இன்னும் கடினமான பணி. நான் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான அடித்தளத்தை அமைக்கத் தொடங்கினேன். ஐந்தாண்டு திட்டங்கள், அதாவது 5 இயர் பிளான்ஸ் மூலம் நாடு முழுவதும் தொழிற்சாலைகள், அணைகள், பாசன திட்டங்கள் தொடங்கினோம். அந்த காலத்தில்தான் பக்ரா நங்கல் அணை, ஹீராகுட் அணை, நங்கல் டேம் போன்றவை உருவானது. அவற்றை நான் இந்தியாவின் புதிய கோவில்கள் என அழைத்தேன். ஒரு தேசம் உண்மையிலேயே சுதந்திரமாக இருக்க வேண்டுமென்றால் அது அறிவியல் வளர்ச்சியில் முன்னேற வேண்டும். அதனால் நான் IIT, IISc, AIIMS, BARC, DRDO போன்ற நிறுவனங்களை உருவாக்க உதவினேன். நாட்டின் இளைஞர்கள் அறிவியலில், தொழில்நுட்பத்தில் உலகத்துடன் போட்டியிட வேண்டும் என்ற கனவுதான் என் உள்ளத்தில் எப்போதும் இருந்தது. நான் குழந்தைகளை மிகவும் நேசித்தேன். அவர்கள்தான் நம் தேசத்தின் எதிர்காலம் என்பதால் அவர்கள் என்னை சச்சா நேரு என்று அழைத்தார்கள். அதனால்தான் என் பிறந்த நாள் நவம்பர் 14 இன்று வரை குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. வெளிநாட்டுக் கொள்கை, நான் அலைன்ட் மூமெண்ட் என்றால் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பின் உலகம் இரண்டு முகாமாக பிரிந்தது. அமெரிக்கா ஒரு பக்கம், சோவியத் யூனியன் மறுபக்கம். ஆனால் நான் நம்பியதே இந்தியா எந்த ஒரு பெரிய நாட்டின் ஆதிக்கத்துக்கும் உட்படக்கூடாது. அதனால் 1955இல் யுகோஸ்லாவியா தலைவரான டிட்டோ மற்றும் எகிப்து தலைவரான நாசர் ஆகியோருடன் சேர்ந்து நான் அலைன்ட் மூமெண்ட் எனும் மூன்றாம் வழி இயக்கத்தை ஆரம்பித்தோம். அதன் நோக்கம் உலக சமாதானம், சுயநிலை, ஒத்துழைப்பு. நான் 1952, 1957, 1962 ஆகிய மூன்று பொதுத் தேர்தல்களிலும் காங்கிரஸ் கட்சியை வெற்றிக்கு வழிநடத்தினேன். நான் எப்போதும் கூறினேன், அரசியல் என்பது அதிகாரம் பெறுவது அல்ல, மக்களுக்கு சேவை செய்வது.
நாட்டின் ஒற்றுமை, மத நல்லிணக்கம், சமூக நீதி, இதையே நான் ஆட்சியின் மையமாக வைத்தேன். நான் சீனாவுடன் நட்பு வளர்த்தேன். ஆனால் 1962இல் சீனா திடீரென்று நம் எல்லையை தாக்கியது. அந்த போர் எனது மனதை மிகவும் புண்படுத்தியது. நான் நம்பிய நட்பு நொறுங்கியது. ஆனால் நான் இந்திய இராணுவத்தின் வீரத்தைக் கண்டு பெருமைப்பட்டேன். 1964இல் என் உடல்நலன் குறையத் தொடங்கியது. ஆனால் நான் கடைசி வரை இந்தியாவைப் பற்றியே சிந்தித்தேன். என் கனவு, ஒரு அறிவியல், தொழில்நுட்பம், சமத்துவம் கொண்ட புதிய இந்தியா என் மனதில் உயிரோடு இருந்தது.